வணக்கம் மக்களே, welcome to Gana Jani media. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, புது வீட்டுக்கு ஃபைனல் எப்படி பண்ணோம் பெயிண்டிங்கு, அதை தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு கோடு போட்டு பூஜை போட்டாச்சு. இப்போது சீலிங் வந்து தேய்ச்சி ஒயிட்டு போடுறோம். ஃபுல்லாக வந்து ஒயிட்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து டச்சப் பண்ணி பார்க்கணும் வால்ஸில். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டியூப் லைட் வந்து வச்சுக்கணும். நீங்கள் அப்படியெல்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியாது. டியூப் லைட் வச்சா தான் வந்து சின்ன சின்ன ஹோல்ஸு, அந்த ஏர் ஹோல்ஸ்லாம் வந்து தெரியும். அதை வச்சு நம்ம அந்த பட்டி மிக்ஸ் பண்ணி அதை டச்சப் பண்ணி பார்த்துக்கணும். ஃபுல்லாக எல்லா வால்ஸ்லையும் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக ஃபிட்டிங் மாட்டும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வால்ஸ் ஃபுல்லாக டேமேஜ் வந்து அப்படியே தெரியும்.
சைனிங் பண்ணும்போது
இப்போ பட்டி பார்த்து அது வந்து ஃபுல்லாக தேய்க்கணும். அதே மாதிரி டியூப் லைட் வச்சு தான் தேய்க்கணும். கரெக்டாக வந்து அதை கட் பண்ணி எடுத்தால் தான் வந்து நம்ம கலர் போடும்போது அந்த பேட்ச் பேட்சாக தெரியாது. 150 பேப்பர் வச்சு நல்லா தேய்ங்க. அதுக்கடுத்தது வந்து இந்த 8508 ப்ரீமியம் கலர் தான் இப்போ நம்ம போட போகிறோம் இந்த ஹாலுக்கு. இது வந்து நம்ம கரெக்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இது வந்து ரோலர்லாம் போடணும். ஏன்னா பட்டி பார்த்த வால். இப்போ வந்து நம்ம கலர் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த கார்னர் வந்து கரெக்டாக கட் பண்ணின்னு ப்ரெஷ்ஷில் வந்து ஒரு 4 இன்ச்சு வரைக்கும் ப்ரெஷ்ஷில் போட்டுடணும். சீலிங்கில் படாமல் கரெக்டாக போட்டு, நீங்கள் ப்ரெஷ்ஷில் போட்டு ரோலர் போட்டாலும் பரவாயில்ல. ஃபஸ்ட்டு நான் ரோலர் போட்டு காமிக்கிறேன். ரோலரில் டைரெக்டாக எப்படி போடணுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பெயிண்ட்டை வந்து நல்லா பக்கெட்டில் இது பண்ணிவிட்டு ரோலர் நல்லா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டிங்கன்னா பெயிண்ட்டு கீழே சிந்தாமல் இருக்கும். ஃபினிஷிங்கும் உங்களுக்கு பக்காவாக கிடைக்கும். இப்போ நம்ம டச்சப் பட்டி பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் ஒரு கோடு அப்படியே ரோலர் போட்டிங்கன்னா அந்த இடம் வெள்ளை வெள்ளையாக தெரியும். அதனால் அப்படியே இன்னொரு கோடு அந்த ரோலர்லேயே இன்னொரு கோடு அப்படியே நீங்கள் ஓட்டினே வந்தீங்கன்னா நம்ம டச்சப் பட்டி பார்த்ததெல்லாம் வந்து ட்ரை ஆனோன்னு தெரியாது.
இப்போ வந்து நம்ம ப்ரெஷ்ஷு போட்டு ரோலர் எப்படி போகுது பார்க்க போகிறோம். சின்ன சின்ன ஏரியாலலாம் வந்து டைரெக்டாக ரோலர் போட முடியாது. இப்போ மெயின் வாசக்கால் டோரு அதெல்லாம் வரும்போது நம்ம டைரெக்டாக ரோலர் போட்டோம்னா பெயிண்ட்டு ஃபுல்லாக டோரில் பட்டுரும். அதனால் ப்ரெஷ்ஷில் நல்லா மெட்டியில் வந்து நல்லா ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரோலர் போட்டோம்னா பெயிண்ட் அவ்வளோவா கீழே சிந்தாது. பெயிண்ட்டு நிறைய நல்லா ப்ரெஷ்ஷில் நல்லா போடணும். அப்போ தான் ரோலர் அந்த ஃபினிஷிங் கிடைக்கும். அந்த மெயின் வாசக்கால் வரும்போது மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போடுங்க. அடுத்தது வந்து எனாமல் ஃபைனல் பண்ணுறோம். ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே ஃபஸ்ட்டு கோடு போட்டனால இப்போது ஃபைனல் காமிக்கிறோம். கிரகப்பிரவேசம்லாம் நடந்தாச்சு, இப்போது ஃபுல்லாகவே ஃபைனல் தான். இதுக்கப்புறம் வீடை வந்து நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணணும். இது எனாமல் வந்து மேட் இது. இப்போ பார்த்தீங்களா பால் சீலிங் எப்படி இருக்குது, லைட்டிங்லாம் மாட்டி. லாஸ்ட்டாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணோன்னா அவ்வளோதான், ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம். Thank you friends. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு எதனா தேவைப்படுதுன்னா கமெண்டில் போடுங்க, நான் வீடியோ எடுத்து போடுறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவை முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.